பலஸ்தீனுக்கு சேர்த்துட்டு அனுப்பின காசுகள் போய் சேர்ந்துருச்சா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஐவான் வணக்கம். என்னத்துக்கு நான் இந்த வீடியோ போடுறேன்னா, பல மாதங்களா பல மாதங்களா பள்ளிவாசல்கள்ல, பெரிய பெரிய வியாபாரிகள்ல, பெரிய பெரிய முஸ்லீம்கள் இருக்கிற ஊர்களில் அரசியல்வாதிகளுக்கு நல்ல புத்தகங்கள்ல, அரசியல்வாதிகள்ட நல்ல புத்தகத்துல பேர் எழுதி கொள்றதுக்கு ஊரா விட்ட காசு எடுத்து சொல்லுவாங்களே, ஊரா விட்ட காசுல கத்தம் ஓதுவாங்கன்னு சொல்லி யார்டையோ அதை வச்சிருங்க, சரி. ஆனால் உங்களுக்கு சொல்றது அவதானிச்சு இது கேளுங்க. பாலஸ்தீனுக்கு சேர்த்த கோடா கோடான கோடி காசு கிட்ட உள்ள எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் உங்களுக்கு. ஏப்ரல் மாசம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த டைம்ல நான் பேசியிருந்தேன். இது ஆகஸ்ட் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, மூணு மாசங்கள் முத அதுக்கு முதலையும் பேசினேன். பலஸ்தீனுக்கு அனுப்புற டைம் இல்ல, காசு அனுப்ப வேணாம்னு சொல்லல, அதுக்கு நானும் கண்ட்ரிபியூட் பண்ணியிருந்தேன் இனிஷியலி. அதுக்கு பிறகு யோசிச்சேன், பேங்க் இல்லை, இன்டர்நெட் இல்லை, ஸ்கூல்ஸ் இல்லை, ஹாஸ்பிட்டல்ஸ் வேலை செய்தோ இல்லையோ டவுட், ஹாஸ்பிட்டல் பம்பா பம்பாட் பண்ணியிருக்கிறாங்க, பம்பாட் அதோட மற்ற இடங்கள் ஆஃபீஸர்ஸ் வேலை செய்து இல்லை, பில்டிங்ஸ் இல்லை, ஒண்ணுமே இல்லாத இடத்துல போயிட்டு பேங்க்ஸ் இல்லை, எப்படியா காசு அனுப்புவீங்க? புல்லு தின்றோமா இல்ல புல்லு தின்றீங்களான்னு சொல்லி கேட்க இயலாத எனக்கு. இல்லாடி போனா புல்லு தின்னு ஒரு மிருகம், நாலு கால் மிருகம், நாங்க குர்பான் எல்லாம் கொடுப்போம், அது பின்னாடி வெளியே எடுக்கிற அதை சாப்பிட்றீங்களான்னு சொல்லி சில ஆட்கள், எல்லாம் இல்லை எல்லாம் இல்லை, கோயிக்கவானம். என் இது ரொம்ப கவலையோட பேசுறேன், இவ்வளோ சொல்லியும் விளங்காத ஆட்களா இருக்கிறாங்கன்னு சொல்லி. சரிதானே, அதுதானே இருபத்தி நாலு வருஷம் அரசியல் கட்சிகள் வந்து எங்கட களிமா சொன்ன ஆட்கள், அவங்களோட பிரதிநிதிகள் நாங்கன்னு சொல்லி சொல்றீட்டி எங்களை அடிமையாக்கி வைக்கிறதும் பிரச்சனை, அது புதினமான காரியம் அல்ல. அதை மாதிரி உலமா சபைகளும் இருபத்தஞ்சு வருஷமா ஒரே தலைவரை வச்சு மாத்தாம மாத்தாம இது தான் இருக்கு நிலைமை. ஒரு ஏழு எட்டு நாள் பத்து நாள் ஒரே உடுப்பு உடுத்தா நாரும். இருபத்தஞ்சு வருஷம் ஒரு சமூகத்தை பேரை வச்சுக்கிட்டு அந்த சமூகத்துக்கு தலைமைத்துவம் என்று சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறதுக்குன்னா சமூகம் நாரி போயிட்டோன்னு சொல்லி அது ஒரு ஒரு கவலையா இருக்கு எல்லாருக்கும். அதாச்சும் பெரும்பான்மை, பெரும்பான்மைனா ஹை பர்சன்டேஜ் ஒன்றுக்கு ஏ எல்லாமே பயம். நான் எதுக்கு இது பேசிட்டு நான் கெட்ட புக்ஸ்ல வரணும், பதுவா பண்ணிட்டாருன்னா அல்லாஹ் அக்பர். இன்னைக்கு ஒரு ஹதீஸ் ஒன்று கேட்டேன், ஆ ஹதீஸ் ஒன்று அல்லாஹ் சொல்றான், யாராவது அநியாயமா ஒருத்தருக்கு பதுவா பண்ணாங்கன்னா அவர் அதுக்கு தகுதி இல்லாட்டி அந்த பதுவா அவனுக்கே ரிட்டர்ன் வரும். ஆனா அது இந்த உலகத்துல வருமோ அந்த உலகத்துக்கு வருமோ அது இருக்கு, ஆனா வரும், ரிட்டர்ன் வரும். இது இங்கே தான் கூடிய வரும், அங்கேயும் வேறையா கிடைக்கும். சொல்ற பேச்சு அவதானிச்சு கேளுங்க ப்ளீஸ். இந்த போன காசுகளுக்கு என்ன ஆச்சு? கோடான கோடி காசுகள் கொடுத்தாங்க பேருவல ஆட்கள். மாணிக்க கல்யாவாரியம் நினைச்சேன் நான், மீடியால எல்லாம் வந்துச்சு, பிரஸ்ல எல்லாம் போட்டுட்டு ஜனாதிபதிக்கு போய் கொடுத்திருக்கிறாங்க நாலரை கோடி ரூபாய்க்கு மேல.
வேறு வழியில ஏழை மக்கள் இல்லையா? விடுங்க. மாமனல்ல கோனாட கோடி லட்சக்கணக்கு. நிந்த ஊர், காத்தான்குடி, கல்முனை, அதோட கேண்டி, கொழும்பு பள்ளிவாசல்கள்ல ரெண்டு மூணு ஜும்மாக்கள்னா ஒரு சில பள்ளிவாசல்கள் நான் போறது, மற்றவங்க போற மற்ற இடங்களுக்கும் போகும், அவங்களும் காசு சேர்த்து அனுப்பினாங்க. முட்டி வச்சிருந்தாங்க, முட்டி பள்ளிவாசல்கள்ல. முட்டி சொன்னா வேற எதுவும் ஞாபகம் வருது, அதை விடுங்க, அது அப்புறமா பேசுவோம். ஆனால் யோசிங்க, அந்த காசெல்லாம் போய் சேர்ந்திருக்கா? ஆமா, நீங்களும் போயிட்டு கொடுத்தீங்களே, இந்த நிர்வாகம், இந்த சங்கம், இந்த ஃபெடரேஷன், பள்ளி ஃபெடரேஷனா எந்த பள்ளி ஃபெடரேஷனோ தெரியாது, பள்ளி ஃபெடரேஷனால போனாங்க, உலமா சபையோட பிரதிநிதிகளும் அதுல இருந்தாங்க. சரி, காசு போச்சா இல்லையான்னு சொல்லி ஒரு பேலன்ஸ் ஒன்று எடுக்கலுமா? இது யூஎன் அக்கவுண்ட் ஒன்றில் நிற்கும்னு சொல்லி நான் இதுக்கு முதல் சொல்லியிருந்தேன், அதுதான் மீடியாவில் வந்துச்சு. அந்த காசு போயிருச்சா இல்லாட்டி போனால் அதுக்கு அங்கே இருக்கிற ஒரு பேலன்ஸ் அஷூரன்ஸ் ஒன்று கொடுத்தாங்களா, இல்லாட்டி அந்த காசுக்கு என்ன ஆச்சு, இவ்வளோ மாதங்கள் போயிடுச்சு. அப்பையும் சொன்னேன், பலஸ்தீனுக்கு காசு அனுப்புறதுக்கு நான் எதிர்ப்பு அல்ல, அனுப்புங்க, ஆனால் இது டைம் இல்லை. நாங்க ஏற்கனவே பிச்சைக்கார நாடு, பிச்சைக்கார பிச்சை எடுக்கிற அடுத்த போடுற பிச்சையில வாழக்கூடிய நாடு. இப்படி நல்லா உடுப்பெல்லாம் உடுத்து கொண்டிருந்ததுக்கு நாங்க வந்து பெரிய நாடுல வல்லரசு நாடு என்று இல்லை, ஏதோ அல்ஹம்துலில்லாஹ் டிஸ்கவுண்ட்ல ஆஃபர்ஸ்ல இருக்கிறது, அது அப்புறமா பேசுவோம் நாங்க, வேற ஒரு விஷயம். பட் அது அதுக்கு யார் பொறுப்பு? அந்த காசை நீங்க போய் கொடுத்துட்டு வந்தீங்க, கொழும்புல அந்தன்ற நாளைக்கு சாப்பாடு வழி இல்லாம ஒரு கேஸ் ஒன்று எங்களுக்கு வந்தாங்க, ஒரு ஃபேமிலி ஒன்று, தாய் தாயும் மகளும் சின்ன புள்ள ஒன்று வாழ்ற வீடு ஒன்று, கொழும்பு நான் நினைக்க மாளிகாவத்த பக்கம் இருக்கிற வீடுன்னு நினைக்கிறேன். ஏதோ இன்ஃபர்மேஷன் ஒன்று வந்துச்சு. தண்ணி பில் மட்டும் லட்சக்கணக்கில் வந்திருக்கு, நாலு லட்சமா அஞ்சு லட்சமோ எனக்கு ஞாபகம் இல்லை சரி, ஆனா ஆறு லட்சத்துக்கு கீழே, ஆறு லட்சம் ஒரு சின்ன ஒரு இடத்துல அவங்களுக்கு அன்னன்னைக்கு வேலை செஞ்சு சாப்பிடுற ஆட்கள். அதை பத்தி யார் அவங்க ஆறு லட்சம் ரூபாய்க்கு தண்ணி பாவிச்சு இல்லை, ஏன் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிற அந்த ஏரியாவில், அந்த ஏரியாவில் பல கஷ்டத்துல இருக்கிற குடும்பத்துல இந்த குடும்பமும் ஒண்ணு. அதை மாதிரி படிப்புக்கு பிள்ளைகளோட படிப்புக்கு எத்தனை பேர் எங்களுக்கு கால் பண்றாங்க, எல்லாருக்கும் எனக்கு உதவ இயலாது, கவலையா இருக்கு. சில நேரத்துக்கு நான் இதுக்கு முதல் சொல்லியிருக்கேன், எனக்கு ஃபேஸ் பண்ண இயலாது, ஆன்சர் பண்ண இயலாது காலை, ஆனா அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியும் எனக்கு. இது இதுதான். ஆனா நீங்க நினைக்க வானம் இப்படி எடுத்து மற்றவங்களோட கா நல்லா காப்பாற்றணும் அப்படி ஒன்றும் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நல்லா வச்சிருக்கிறான். ஏதோ தெரியாம நல்ல காரியங்கள் நடந்திருக்கும், அதனால அல்லாஹ் தாலா நல்லா வச்சிருப்பான்னு நம்பிக்கை இருக்கிறேன். அந்த நம்பிக்கையோடு தான் ஆட்களுக்கு உதவுறதுக்கு வெளியாகி மக்களுக்காக பேசுறேன். இல்லாட்டி என்ன சுயலாபத்துக்கு பேசணும்னு எப்பயோ என்ன நடக்கிறது போய் இயலாது, அப்படி நினைக்க இயலாத எனக்கு. இது தான் இருக்கு கஷ்டம். ஆனா இதை பத்தி முப்பது லட்சம் பேர் இருக்கிறோம். எத்தனை பேர் தான் அக்கறை வச்சிருக்கிறாங்க? ரொம்ப பேர் இருக்கிறாங்க. உள்ளுக்கால தவிச்சு கொண்டிருந்தாங்க. பல சகோதரர்கள் கால் பண்ணி சொல்றாங்க, we appreciate your courage, நாங்க உங்களோட உங்களோட தைரியத்தை பாராட்டுறோம். நான் சொன்னேன், நான் அவங்களோட பர்சனல் பகை இல்லை, அல்லாவுக்காக சொல்றேன். அவங்களோட பர்சனல் பகை அல்ல, ஒரு சிஸ்டம் ஒன்று தேவை. ஆ பத்து வருஷமா ஒரு அரசாங்கம் இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல மாத்துனீங்க, அது சரியில்லைன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மாத்துனீங்க. இவன் கள்ளன்னு சொன்னா இவனை பிடிக்க பெரிய கள்ளனை கொண்டாந்தா அவன் பேங்க் கொள்ளையெல்லாம் கொள்ளை அடிச்சுட்டு போயிட்டான். அதுக்கு பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லை. கல்யாணத்துக்கு போறேன்னு சொல்லி கவர்னர் அனுப்பினது தான் இன்னும் வரக்காட்டி ஆள் வரல. இனி அவங்க ஆட்களுக்கு போய் சப்போர்ட் பண்ணி நாங்கள் இருக்கிற முஸ்லீம்கள் எங்கட எங்கட தக்குவா சொல்றதா, எங்கட எங்கட கட்ஸ், எங்கட ஈமானுடைய பலவீனம், பலமான ஒரு சமூகத்துக்கு பலவீனமான கட்சி தலைவர்கள் மாதிரி பலமான ஒரு சமூகத்துக்கு பலவீனமான உலமா சபையா சொல்றது. எப்ப யா திருந்துவோம்? எப்ப திருந்துவோம்? மானம், ரோஷம், சூடு, சொரணை ஒன்றுமே இல்லாம போயிடுச்சு. நான் நல்லா இருக்கணும், இந்த பிசினஸ் நல்லா இருக்கணும், நாலு பேருக்கு கொஞ்சம் உதவி, நான் பெரிய ஒரு ஹாஜியார் என்று பேர் வாங்கணும், நான் பெரிய கம்பெனிக்காரன் என்று பேர் வாங்கணும், நான் பெரிய வியாபாரி என்று பேர் வாங்கணும், நான் பெரிய கொடை வல்லன் என்று பேர் வாங்கணும், நான் பெரிய ஏதோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி லெவலுக்கு இறங்கிட்டோமா? எல்லாமே இல்லை. நல்ல எண்ணத்தோட செய்யற ஆட்கள் இருக்கிறாங்க. கோவிக்கவான தொப்பிகள் போட்டுருவான அல்லாவுக்காக ப்ளீஸ். நீங்க நான் இது சொல்றது நீங்க இதை பத்தி கொஞ்சம் அவதானிச்சு கேளுங்க. ஏன் இதுகள் எங்களுக்கு ரொம்ப பாதிப்பு கொடுக்குது, ரொம்ப பாதிப்பு கொடுக்குது. எங்களை எங்க போய் நின்று இருக்கு, எங்கட பொது சொத்துக்கள் அபகரி அபகரிக்கப்படுது. அதை பத்தி பேசுறதுக்கு யாரும் இல்லை. ஆ மாக்கலோ ஆர்ஃபனேஜ்ல கேஸ் ஒன்று இருந்துச்சு, கல்லெலியாவில் கேஸ் ஒன்று இருந்துச்சு, தெய்வல பள்ளியில என்னமோ கேஸ் ஒன்று, தெய்வல பக்கம் பள்ளி வாசல்ல ஒரு கேஸ் ஒன்று. என்ன என்ன நான் சொல்றது, ஆ கஃபூரியார இருந்த கேஸ், அது ஏதோ ஒரு டெக்னிக்கல் எரரை வச்சுட்டு அவங்க சாதிச்சிட்டாங்க. அல்லாஹ் கிட்ட போய் பதில் கொடுக்கணும், அல்லாஹ் சாதிக்க வைப்பான் இன்ஷா அல்லாஹ். இதுகள் தான் இருக்கு. ரொம்ப கவலையா இருக்கு. சில நேரத்துக்கு உண்மை சொல்ல போனா தூக்கம் குறவு ராவைக்கு. ஏனென்றால் இந்த மாதிரி பிரச்சனைகள் யோசிக்கும் பொழுது வர கோல்களும் சில மெசேஜ்களும் பார்க்கும் பொழுது அல்லாவுக்கு முழு நாளும் சஜிதாவில இருந்து ஷுக்குர் பண்ணாலும் போதாது. இதனால நான் சொல்றேன், ப்ளீஸ் தயவு செய்து நீங்க அந்த காசு எங்க போச்சுன்னு சொல்லி அந்த பேலன்ஸை முதல்ல எடுங்க. எங்க இருக்குன்னு அது கேட்கலுமே. கோடான கோடி கொடுத்து இருக்கிறீங்க. ஆமா, ஜனாதிபதியை நல்ல பேர் எடுக்க கொடுத்தீங்களா? இல்லாட்டி போனா உலமா சபையில பல பேர் போயிட்டு போட்டோ எல்லாம் போட்டு போட்டீங்க. போட்டோ இல்லை, நீங்க வீடியோ எடுத்து போட்டாலும் அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நல்ல விஷயம். ஃபாலோ பண்ணீங்களா? அந்த காசு போச்சு, எங்க போச்சு? பேங்கிலேயா எப்படியா அனுப்புவீங்க? எங்கேயா அனுப்புவீங்க? மற்றவங்களோட கணக்கு கொண்டாந்து இங்க அனுப்பிட்டோம் என்று சொல்ல வானம். மற்றவங்களோட ஏரியாவுக்கு அனுப்பின காசு இங்க அனுப்பிட்டோம், எங்கட காசு போய் சேர்ந்துருச்சு அல்ஹம்துலில்லாஹ்ன்னு சொல்லி ப்ளீஸ் அது செய்ய வேணாம், வேணாம். எ- எங்க போச்சு? அட்லீஸ்ட் அதுக்கு பேலன்ஸ் ஒன்று இருக்குதா? எந்த இடத்துக்கு போச்சு? எந்த நிர்வாகம்ல இருக்கு? எந்த அக்கவுண்ட்ல இருக்கு? எப்ப யூஸ் பண்ணப்படும்? இப்ப வளைகுடா நாடுகள்ல நடக்கிற அந்த போர் யுத்தம், ஈரான் அடிக்க போகுதாம் இஸ்ராயலுக்கு, லெபனானுக்கு இஸ்ராயல் அடிச்சிருக்கு, அவங்க பதில் கொடுக்குறாங்க. இது எப்ப முடியும்? எப்ப அவங்களோட காசு? இதே பல கோடி ரூபா காசு நீங்க இங்க வச்சிருந்தீங்கன்னா இங்க உதவுறதுக்கு அப்புறமா அங்க அனுப்புங்க, தாராளமா அனுப்புங்க. நான் இல்லைன்னு சொல்லல, நானும் அனுப்பியிருக்கிறேன், கொஞ்சம் காசு கொடுத்திருக்கிறேன், என்னால முடிஞ்சது கொடுத்திருக்கிறேன் கொஞ்சம். ஆனா அது போய் சேரல. அதுக்கு பிறகு தான் யோசிச்சேன், இந்த மாதிரி நிலைமையில இருந்தா எப்படி காசு போகும்? யாருக்கு போய் இதெல்லாம் சொல்றது? யாரு கேட்கறது? நீங்க கேட்டு துவா கேட்டு நீங்க அட்லீஸ்ட் நீங்க கொடுத்த ஆள்கள் உங்களோட ரைட், அது நீங்க கொடுத்த காசு போய் சேர்ந்துருச்சா? ஆ சரி, எல்லாம் சரி. எப்படியா சரி? எந்த அக்கவுண்ட்ல இருக்கு? அத்தனை எத்தனை டாலர்ல இருக்கு? எப்படி அனுப்பப்பட்டுச்சு? யூஎன் அக்கவுண்ட்ல இருந்தா ஓகே, யூஎன் அக்கவுண்ட்ல இந்த வந்த பேலன்ஸ் இருக்குமே, இலங்கையில இருந்து இந்த காசு வந்துச்சுன்னு சொல்லி. எங்க டீட்டெயில்? அதை எடுக்க வெக்கமா? சீத்தையா போட்டு இருக்கிறீங்க, சாரம் தானே உடுக்கிறீங்க, ஜுப்பா தானே உடுக்கிறீங்க, கல்சன் ட்ரௌசர்ஸ், ஆ ஜாக்கெட், கோட், சூட்ஸ். என்ன என்ன தாய்மார்களே, சகோதரிகளே, நீங்க கொஞ்சம் யாமம் காட்டுங்க. நாங்க கொடுத்தோமே பலஸ்தீனுக்கு காசு, அது போச்சா? ஓ நாங்க கொடுத்துட்டோம், போய் இருக்கும். கும்மு கம்மு இல்ல, கும்மு கம் இல்ல, போச்சா? உங்களுக்கு கேட்டேலும் கேட்கலும் போச்சா? இல்லாட்டி போனா கோச்சாவா? யாவும் இருக்கா? வேணாம் ஹாஜி, ப்ளீஸ் வேணாம், இதுகள் செய்ய வேணாம் ஹாஜி. இது எங்களோட சமூகத்தை ஒரு ஒரு சிரிக்கிற ஒரு சமூகம், இந்த நாட்டில் வாழ்றது எங்களுக்கு கஷ்டமா இருக்கிற நிலைமையில நீங்க அங்க அனுப்புறீங்க. சரி போச்சான்னு சொல்லி ஒரு எடுத்தவங்க எடுக்கலுமா? இந்த டைம்ல என்னடா இவன் பேசுறான் இப்படின்னு சொல்லி ஹோ அனுப்பினவர்களுக்கு கவலையா இருக்கு. பல பேர் சொன்னாங்க, நீங்க அன்னைக்கு சொன்னீங்களே இந்த காசு இப்படி போய் கொண்டிருக்கு, எப்படியா இன்டர்நெட் இல்லாம பேங்கிங் இல்லாம எப்படி அனுப்ப போறாங்க? வளைகுடா நாடுகள், அரபு நாடுகள் ரொம்ப இருக்கு. சவுதி அரப் இஸ்ராயலுக்கு அகேன்ஸ்ட், ஆனா வந்து சப்போர்ட் பண்றாங்க. ஜார்டன் இஸ்ராயலுக்கு அகேன்ஸ்ட் வெளியே, ஆனா சப்போர்ட் பண்றாங்க. பஹ்ரைன் இஸ்ராயலுக்கு அகேன்ஸ்ட், ஆனா சப்போர்ட் பண்றாங்க. வேற யாரு? வேற யாரு? ம் ஒரு நாடம் விட்டுட்டேன் நான். யாவும் இருந்தா கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. ஆ சவுதி, யுஏஇ அவங்களும் ஏதோ அவங்களோட எக்கனாமிக் ரீசன்ஸ் இருக்கு. அவங்களுடைய சகோதரர்கள் கொல்லப்படுறாங்க டெய்லி, எழுபது வருஷமா கொல்லப்படுறாங்க, டெய்லி கொல்லப்படுறாங்க. அப்ப எங்கேயா காசு அனுப்பலையா? இப்போ அனுப்புறதுக்கு என்னையா புதுசு? எவ் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினெட்டு டெய்லி ஷஹீத் ஆகி கொண்டிருக்கிறாங்க பலஸ்தீன ஆட்கள். ஆனா அந்த டைம்ல யாரும் வராத கேஸ்வல் இப்ப யாரும் வருதா உங்களுக்கு? அதுவும் எங்களை நாட்டுல எலெக்ஷன் கிட்ட வரும் பொழுது தெரிஞ்சு தெரிஞ்சு கொடுக்குறீங்களே.
அடித்த லேபல்கள் பத்தாதா? அடித்த லேபல்கள் பத்தாதா உங்களுக்கு? எப்பயா அடி வாங்கியும் திருந்தாத ஒரு சமூகமாக போயிட்டோமா? அடி வாங்கி படிப்பினை எடுக்காத ஒரு சமூகம் நான் சொல்லியிருக்கேன் இதுக்கு முதல். கவலையாக இருக்கு ஹாஜி. உங்களோட பிள்ளைகளோட எதிர்காலத்தை யோசிங்க. அவங்களுக்காக அவங்களுக்காக சரியான முடிவுகள் எடுங்க. அல்லாஹ் எங்களை நேர் வழி காட்டணும். ஏனென்றால் கவலையாக இருக்குது. இந்த கவலையோட இன்னைக்கு அல்லாஹ் காப்பாற்றணும். எனக்காக துவா கேளுங்க. எனக்கு நண்பர்கள் குறவு, எதிரிகள் கூட எனக்கு எனக்கு ஃபீல் ஆகுது. அல்லாஹ் தாலா என்னுடைய சேஃப்டிக்கும் துவா கேளுங்க. நீங்கள் அல்லாஹ் தாலா கிட்ட ஜசாக் அல்லாஹ் ஹைர். உங்களோட துவாவோட தான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். இல்லாட்டி நான் ஒரு சாதாரண ஆள். அல்லாஹ் கபூல் செய்யட்டும் எங்களோட முயற்சிகளை. அல்லாஹ் எங்களை எல்லாத்தையும் நல்லா வைக்கணும். எங்களோட நல்ல காரியங்களை கபூல் செய்யணும். இந்த மாதிரி கள்ள சிஸ்டங்கள்லேருந்து நாங்கள் கூடிய சீக்கிரமாக ஏழுமான அளவுக்கு வெளியே வரணும். உங்கள் நீங்கள் அந்த பிரதிநிதின்னு சொல்லி உங்களோட வாக்குகளை எடுத்து ஈடு வச்சு உங்களை இன்ன வரை காட்டி கொடுக்குறத வாங்குங்க. ஆனால் வந்து வாக்கு யோசிச்சுட்டு கொடுங்க, அவ்வளோதான் சொல்லுவோம். பாய், அரசியல் பேச வரல. ஏன் இது என்ன நிலைமையில எல்லாம் இருக்கிறாங்கன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. புல்லு தின்றோம் இல்லை நாங்கள். ஜசாக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் ஷிராஸ் யூனஸ்.